نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. أفرأيتم الماء التي تشربون أأنتم أنزلتموه من المزن أم نحن المنزلون. صدق الله مولانا العظيم. பேரன்புமிக்க மூன் தொலைக்காட்சியின் அன்பார்ந்த நேயர்களே, சிந்திப்போமா நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் மகிழ்வடைகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வினுடைய அருட்கொடைகளில் மாபெரும் அருட்கொடையில் ஒன்று தண்ணீர். இந்த தண்ணீர் எப்படி இறைவனால் அருளப்படுகிறது, எவ்வாறெல்லாம் அது பாதுகாக்கப்படுகிறது, பிறகு இந்த மனித குலத்திற்கு அது எவ்வாறு விநியோகிக்கப்படுகிறது என்பது அனைத்தும் நமக்கு தெரிந்த ஒரு விஷயம். அல்லாஹ் அதை பற்றி சொல்லும் பொழுது நீங்கள் குடிக்கின்றீர்களே அந்த நீர், அது குறித்து நீங்கள் சிந்தித்து பார்த்ததுண்டா? அந்த நீரை நாம் மேலிருந்து வானத்திலிருந்து இறக்குகின்றோமே, அதை நாம் செய்கின்றோமா அல்லது நீங்கள் நீரை இறக்கி தருகின்றீர்களா? பூமியின் அடியில் இருக்கும் நீர் அனைத்தையும் நாம் உவர் நீராக மாற்றிவிட்டால், உப்பு தண்ணீராக மாற்றிவிட்டால், பிறகு நல்ல தண்ணீரை உங்களுக்கு உள்ளே இருந்து வெளியே கொண்டு வருவதற்கு யார் இருக்கின்றார்கள்? லவ் நஷாஉ லஜஅல்நாஹு உஜாஜா. நாம் நினைத்தால் அதற்கு கீழ் உள்ள உங்களின் பூமிக்கு கீழ் உள்ள தண்ணீரை எல்லாம் உப்பு தண்ணீராக மாற்றி விடுவோம். பிறகு நல்ல தண்ணீரை உங்களுக்கு கொடுப்பதற்கு யார் இருக்கின்றார்கள்? அல்லாஹ் கேட்கக்கூடிய இந்த கேள்வியின் உண்மை நிலை, யதார்த்த நிலை இப்பொழுது நமக்கு புரிந்து கொண்டிருக்கிறது.
நாட்டில் கிடைக்கக்கூடிய அனைத்து தண்ணீர் நீர்நிலைகளுமே மாசுபட்டு விட்டது. குளம் குட்டைகளில் நல்ல நீர் இல்லை. ஆறுகளிலும் ஏரிகளிலும் நீர் மாசடைந்துள்ளது. நம்முடைய வீடுகளுக்கு வருகின்ற தண்ணீரில் பல்வேறு விதமான நுண்கிருமிகள், நோய் தொற்றை ஏற்படுத்தக்கூடிய பாக்டீரியாக்கள் உள்ளே இருக்கின்றன. இவைகளை குடித்ததும் நோய் வருகிறது. இவைகளில் சமை சமைத்ததன் காரணமாக ஆரோக்கியம் கெட்டுப்போய் வயிற்று உபாதைகள் ஏற்படுகின்றன. சர்வதேச ஆய்வு ஒன்று சொல்லுகிறது, இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டு இந்தியாவில் தண்ணீர், அதன் காரணமாக உணவு பஞ்சம் ஏற்படக்கூடிய அபாய சூழல் உருவாகியுள்ளது. சர்வதேச தண்ணீர் மேலாண்மை வாரியம் இந்த தகவலை நமக்கு தருகிறது. காரணம் என்னவென்றால் உள்நாட்டு மக்கள் தொகை பெருக்கம் என்பதாக அவர்கள் ஒரு செய்தி சொல்லுகின்றார்கள். உள்நா மக்கள் தொகை பெருக்கத்தின் காரணமாக தண்ணீர் இல்லாமல் போக வேண்டிய அவசியம் எதுவும் இல்லை. மாறாக மக்கள் நீர் மேலாண்மை குறித்த விழிப்புணர்வை கொண்டிருக்கவில்லை என்பதால் தண்ணீர் ஒரு பிரச்சனையாக மாறிக்கொண்டிருக்கிறது. இந்தியாவிற்கு ஏறத்தாழ எழுநூறு பில்லியன் கியூபிக் நீர் தேவைப்படுகிறது. இதில் எண்பத்தி ஐந்து சதவீதம் உணவு உற்பத்திக்காக தேவைப்படுகிறது. இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டு மக்கள் தொகை இன்று இருக்கக்கூடிய ஒரு கோடியே இருபது லட்சத்திலிருந்து ஒரு கோடியே அறுபது லட்சம் வரை போகக்கூடிய சூழல் இருக்கிறது. அப்போது ஒரு லட்சத்தி நாலாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு கியூபிக் நீர் தேவைப்படக்கூடிய ஒரு சூழல். ஒரு லட்சத்தி நாலாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு பில்லியன் கியூபிக் நீர் என்றால் இன்றைக்கு கிடைக்கக்கூடிய இந்த நீரினுடைய அளவு இரண்டு மடங்காக உயர வேண்டும். அப்போதுதான் அந்த தேவையை நம்மால் சமாளிக்க இயலும். காரணம், அந்த அளவிற்கு ஜனத்தொகை அதிகமாகிவிடும். அவர்களின் அன்றாட தேவைகளுக்கு நீர் பயன்படுத்த வேண்டும், குடிப்பதற்கு நீர் பயன்படுத்த வேண்டும், குளிப்பதற்கு தண்ணீர் தேவைப்படுகிறது. இவர்களினுடைய உணவை கொடுப்பதற்காக வேண்டிய அந்த உணவு உற்பத்தியிலே நீர் தேவைப்படுகிறது.
தண்ணீருடைய பஞ்சம் ஏற்படுகிறது ஒரு பக்கம், தண்ணீரினால் ஏற்படக்கூடிய தண்ணீரினால் உருவாகக்கூடிய விளை பொருள்களின் பஞ்சம் இன்னொரு பக்கம் ஏற்படும். எனவே இந்தியா இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டு வேற்று நாடுகளிலிருந்து உணவுகளை இறக்குமதி செய்யக்கூடிய நிர்பந்தத்திற்கு ஆளாகும். இதன் காரணமாக இதே நிலை நீடிக்குமானால் மக்கள் நீர் மேலாண்மை குறித்து விழிப்புணர்வு இல்லாமல், தண்ணீரை எப்படி செலவு செய்ய வேண்டும், எப்படி கையாள வேண்டும் என்ற விழிப்புணர்வு இல்லாமல் இருப்பார்களானால் மத்திய கிழக்கு நாடுகளைப் போல தண்ணீர் நெருக்கடி நாடாக இந்தியாவும் மாறிவிடும். பிறகு தண்ணீரையே இறக்குமதி செய்ய வேண்டும் என்ற இக்கட்டான சூழல் உருவாகிவிடும். எனவே தண்ணீர் என்பது இறைவனுடைய பெரும் அருட்கொடை. அந்த தண்ணீர் வீணாக சென்று கடலில் கலக்கிறது. மழை நீர், அருவிகளிலிருந்து பாய்ந்து வரும் நீர், நதிகளில் தவழ்ந்து வரும் நீர், குட்டைகளில் தேங்கி இருக்கும் நீர், இவைகளை எப்படி கையாள வேண்டும் என்ற நீர் மேலாண்மை குறித்த விழிப்புணர்வு மக்களிடத்தில் மிக குறைவாக இருக்கிறது. இதே நிலை நீடிக்குமானால் நம்முடைய சந்ததிகளை பெரும் நெருக்கடியில் நாம் விட்டுச் செல்வோம் என்பது அறிவியலாளர்கள் நமக்கு தரும் தகவலாகும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.